மோகன், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு தற்போது வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி பகுதியில் நடைபெறும் என தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் தலைவர் vijay அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழக தோழர்களின் எண்ணங்களுக்கும் ஏற்பவும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்புடன் பேராதரவுடன் நமது அரசியல் வெற்றிகரமாக களம் விரிவாந்து கொண்டே வருகிறது என்றும் கழக கொடியேற்று விழாவின் போது நமது முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நமது மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கை விதைக்கக்கூடிய நமது கழகத்தின் கொள்கை தலைவர்கள் கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனத்துடன் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீசாலை கிராமத்தில் நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் நமது வெற்றி கல்வி மாநாடு நம்மை வழிநடத்த போகும் கொள்கையும் நாம் அடைய போகும் இலக்கையும் முழுவதும் அரசியல் திருவிழாவிற்கு பெரும்பிழாவாகவும் கொண்டாடப்பட உள்ளது. தமிழக மக்களின் மனங்களை தீர்க்காவும் வெல்லும் நோக்கில் அமைய உள்ள மாநாட்டிற்காக ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடைபெறுவதாகவும் அதற்கான களப்பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன என்பதையும் இந்த மூலம் பகிர்ந்து கொள்வதாகவும் இந்த மாநாட்டில் இருந்து வலிமையான அரசியல் பெரும் பாதையாக அமைப்போம் என்றும் இந்த நிலையில் நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்கான தமிழ்நாட்டு மண்ணைச் சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசைகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன் என்றும் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிக்கை மூலம் தற்போது இந்த மாநாட்டின் அறிவிய தேதியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மாநாடு தேதியானது கடந்த இரண்டு மாதங்களாகவே மாற்றமடைந்த நிலையில் தற்போது இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாநாடு நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அதற்கான முன்னெச்சரிக்கை பணிகள் முழுவதுமே தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக கூட மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த மாநாடு நடத்துவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் போதுமான இடவசதி பல்வேறு இடையூறுகள் காரணமாக அந்த பகுதியில் மாநாடு நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தோல்வியடைந்தது. அதன் தொடர்ச்சியாக தான் விக்கிரவாண்டி பகுதியில் தொடர்ந்து கடந்த ஒரு மாதங்களாகவே இந்த மாநாடு நடத்துவதற்கான தீவிர பணிகளானது நடைபெற்று வரும் நிலையில் தற்போதுதான் இந்த நடைபெறும் தேதியானது தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மாநாட்டை பொறுத்தவரை காவல்துறை சார்பாக ஐம்பத்தி ஐந்தாயிரம் நபர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் எனவும் இதுக்கு முன்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலுமே இருபது முதல் முப்பது வரை நபர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய வகையில் தான் இந்த மாநாடு தொடர்ந்து அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. அதன் தொடர்ச்சியாக இதில் எவ்வளவு மக்கள் எதிர்பார்ப்புகள் கூடிய பங்கேற்பார்கள் என்றும் கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மூலம் தெரிய வரும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இதில் பங்கேற்கக்கூடிய நபர்களுக்கு முழுவதுமே அவர்களுக்கு டோக்கன் முறையில் வழங்கப்பட்டு அந்த டோக்கன் இருந்தால் மட்டுமே உள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என்று இதற்கு முன்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக கூட பார்த்தோம் என்றால் இந்த மாநாட்டிற்காக அதாவது ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் மூலம்தான் பாதுகாப்பான முறையில் மக்களை கொண்டு செல்வதும் அவர்களை அழைத்து செல்வதும் முறையானது தொடர்ந்து நடைபெறும் எனவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நிர்வாகிகள் சார்பாக தற்போது தகவல் தெரிவிக்கப்படுகின்றதும் குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி லட்சுமி.